வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வன்னிவேடு மதுரா தேவதானம் ரோடு ராஜீவ்காந்தி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தின் முப்பத்தி நாலாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா ஆடி மாதம் முன்னிட்டு சிறப்பான முறையில் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடமுடிந்து பின்பு பூ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்து திருவீதி உலா பிரம்மாண்ட முறைமை முறையில் மேல தாளத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. ராஜீவ்காந்தி நகரில் வசிக்கக்கூடிய விழா தலைமையேற்று நடத்தக்கூடிய ராஜீவ்காந்தி நகர் நாட்டாண்மைதாரர்கள் முருகேசன், ஸ்ரீ தனலட்சுமி பர்னிச்சர் அவர்கள், ஏஎஸ் மணி வெல்டர் அவர்கள், பி கணேசன் ஓட்டுநர் அவர்கள், டபிள்யூ டி கிருஷ்ணன் அவர்கள் நாட்டாண்மைதாரராக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். மதிய நேரத்தில் கூழ்வார்த்தல், பொங்கலிடுதல் மற்றும் தன்னுடைய நேர்த்திக் கடன்களை ராஜீவ்காந்தி நகரில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக இந்த விழா நடைபெறுவதற்கு பொருள் உதவி கொடுத்து, பண உதவி கொடுத்த அனைத்து, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாட்டாண்மைதாரர்கள் சார்பாக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டன. தொடர்ந்து இந்த பகுதி நல்ல முறையில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று அருள்மிகு ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து அம்மாவை வழிபட்டு அருள் பெற்று சென்றன. பக்தி செய்திக்காக ராஜீவ்காந்தி நகர் பகுதியிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.